உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
Indian 2 நம்ம Shankar மற்றும் உலகநாயகன் Kamal Haasan இவங்க ரெண்டு பேரும் லாங் கேப்புக்கு அப்புறம் ஜாயிண்ட் ஆகிற படம் தாங்க இந்த இந்தியன் பார்ட் 2. ஸோ இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த படத்தில் ஃபீமேல் லீடாக பார்த்தீங்கன்னா நம்ம காஜல் அகர்வால் நடிப்பாங்க அப்படின்ற மாதிரி அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. anirudh இந்த படத்துக்கு இசையமைக்க இந்த படத்துக்கான பூஜையோட கலந்த ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா ஜனவரி 18ஆம் தேதியே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த படத்துல இருந்து ரிலீஸ் ஆயிருக்க போஸ்டர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த எல்லா போஸ்டர்ஸுமே பார்த்தீங்கன்னா நம்ம Kamal Haasan உடைய ஒரு கண் மறைக்கப்பட்டிருக்கு. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான மெயின் தீமாக இருக்க முடியும் அப்படின்னு ஃபேன்ஸுக்கு ஒரு கருத்து இருந்தாலுமே கூட இந்த படத்துக்கான கேஸ்ட் அண்ட் குரூ செலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே பரபரப்பாக போயிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நேற்று ட்விட்டரில் இந்த indian 2 படத்துக்கான ஒரு மேசிவான ஹிண்ட்டை கொடுத்துருக்காங்க ஒரு ஆக்டர். ஸோ ஆக்டர் ஆர்யா அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த indian 2 படத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலை ப்ளே பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா நேற்று ட்விட்டரில் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆயிருக்குங்க. எப்படி அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம ஆர்யா அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுற ஒரு வீடியோவை பார்த்தீங்கன்னா எடுத்து பதிவிட்டிருக்காரு. ஸோ அதுக்கு ஸ்ரீதர் பிள்ளை பார்த்தீங்கன்னா என்ன போட்டிருக்காரு அப்படின்னா getting ready for Indian 2 அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் மார்க்கோட போட்டிருக்காருங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணுது. நம்ம ஆர்யா அவர்கள் பார்த்தீங்கன்னா indian 2 படத்துக்காக ஒர்க் அவுட் பண்ணி ரொம்பவே ரெடி ஆயிட்டு இருக்காரு அப்படின்றது இதன் மூலமாக அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இந்த படத்தை தயாரிக்கிற லைக்கா நிறுவனம் பார்த்தீங்கன்னா இன்னும் அதை அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னாலும் நேற்று ஆர்யா அவர்களே பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஆர்யா அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த indian 2 படத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலை ப்ளே பண்ணுறாரு. இந்த நியூஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் நம்ம Senathipathi is back. So Indian 2ல நம்ம சேனாதிபதியை மறுபடியும் பார்க்க நீங்கள் எவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.